ஐந்து மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பேரணி பொதுக்கூட்டத்திற்கான தடை பிப்ரவரி பதினோராம் தேதி வரை நீட்டிப்பு. தேர்தல் ஆணைய தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவில் தளர்வுகளும் அறிவிப்பு. உத்தரப்பிரதேசத்தில் மாற்றம் ஏற்பட பாஜக கடுமையாக உழைப்பதாக காணொலி பிரச்சாரத்தில் பிரதமர் பேச்சு. வீடு வீடாக வாக்கு சேகரித்தார் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்காக தமிழகம் முழுவதும் ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பது தேர்தல் பறக்கும் படை. மாவட்டங்களில் தேவைக்கு ஏற்ப பறக்கும் படைகளை அமைக்கவும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் அனுமதி. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. இரண்டாம் கட்ட வேட்பாளர்களை அறிவித்தார் பொதுச் செயலாளர் துரைமுருகன். இடப்பங்கீடு ஏறக்குறைய இறுதி செய்யப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தகவல். திமுகவுடன் சுமூக பேச்சுவார்த்தை என்கிறார் மதிமுக தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ. அதிமுக அதிக இடங்களில் வெற்றி பெறும், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டி, நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி என பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. கட்சி மற்றும் தொண்டர்களின் நலன் முக்கியம் எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம். பள்ளி மாணவி தற்கொலை விவகாரம் குறித்து குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் விசாரணை. மாணவி வீடு, தஞ்சை பள்ளி விடுதியிலும் ஆய்வு. பெத்தேல் நகர் மின் இணைப்பை துண்டிக்கும் உத்தரவை அமல்படுத்த தமிழக அரசுக்கு கால அவகாசம். வணிக கட்டிடங்கள் மீதான நடவடிக்கையை தொடரவும் நீதிமன்றம் அறிவுறுத்தல். தமிழகத்தில் மேலும் பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி எண்பது பேருக்கு கரோனா தொற்று. ஒரே நாளில் இருபது பேர் உயிரிழப்பு எனவும் சுகாதாரத்துறை தகவல். இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட தமிழக மீனவர்களுக்கு கரோனா தொற்று. நாற்பத்தி மூன்று பேரும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தாயகம் திரும்புவதில் சிக்கல். நீட் தேர்வு ரத்து செய்ய வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பினோம். அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசியது குறித்தும் டி ஆர் பாலு விளக்கம்.